சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாச திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாழ்க்கையே பாடன்ற தலைப்பில் ஒரு குட்டி கதை பார்க்க போகிறோம். ஜென் கதை, தத்துவ கதை பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஜென் துறவி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு குருவாக இருந்து பாடம் சொல்லி கொடுப்பாரு. அந்த குருக்கிட்ட படிக்கிற அந்த மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 13 வயது வரைக்கும் அவர்கிட்ட படிப்பாங்க. அதன் பிறகு அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கி விடைபெற்று வந்து அவங்க பணியை செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த 13 வயது முடிஞ்சிருச்சு. அந்த துறவிக்கிட்ட இருந்து அவங்க விடைபெற்று செல்லணும். அப்போ அந்த சீடர்கள்லாம் ஒரு சந்தேகம். எப்படின்னா, அந்த நம்ம குரு பார்த்திங்கன்னா நம்ம கூடவே இருக்கார். நம்ம குருக்கும் வேறு யாரும் குருவை போய் சந்தித்து தான் பார்க்கல, தெரியல. ஆனால் குரு பார்த்தீங்கன்னா தினமும் நமக்கு ஒரு கதை சொல்கிறாரு, ஒரு கருத்து சொல்கிறாரு. எப்படி நம்ம குருவுக்கு இதெல்லாம் கிடைக்கும் சொல்லிட்டு அந்த சீடர்களுக்கு சந்தேகம். அப்போ ஏன் நம்ம சந்தேகத்தோடு போவானே, நம்ம குரு கிட்ட கேட்டு தெளிவு பெற்று இந்த தெளிவு பெற்று நம்ம போகலான்னு சொல்லிட்டு அந்த சீடர்கள் வந்து குரு கிட்ட கேட்குறாங்க. குருவே குருவே, நீங்கள் வந்து எங்கேயும் போகல, உங்களுக்கு வந்து யாரும் குருவாகவும் தெரியல, குருவும் இல்லை, நீங்கள் எப்படி குருவே எங்களுக்கு வந்து தினமும் ஒரு கருத்து சொல்கிறீங்க, ஒரு கதை சொல்கிறீங்க, தத்துவம் சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு குரு சொல்கிறாரு, எனக்கு வந்து 3 பேர், யார் சொல்கிறதுங்க எனக்கு குரு இல்லைன்னு, எனக்கு 3 பேர் குரு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்படிங்களா சாமி, நாங்கள் பார்த்ததே இல்லையே, யார் சாமி அவங்க அப்படின்ட்டு சீடர்கள் கேட்பாங்க. அப்போ அதுக்கு அந்த குரு சொல்கிறாரு, எனக்கு வந்து முதல் குரு வந்து ஒரு நாய் தான் அப்படின்னு. எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம், எப்படிடா குருக்கு நாய் போய் குருவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ சொல்கிறாரு, அந்த சம்பவத்தை சொல்கிறாரு, குருக்கு நடந்த சம்பவத்தை சொல்கிறாரு. நான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் தாகமாக இருந்துச்சு. இப்போ நாம் இருக்கிறது காடு இல்லைங்களா, காட்டில் தண்ணி இல்லை. அப்போ வந்து நாங்கள் வெளியில் வந்து தண்ணி தேடி எங்கடா தண்ணி இருக்குது, தாகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு நாய் வந்து ஆவலாக வந்து நாய்க்கு தண்ணி தாகமாகவே போகுது. அப்போது நாய் போகிற வேகத்தை பார்க்கும்போது தண்ணி தாகத்தோடு தான் போகுதுன்னு சொல்லி நானும் நாயை பின் தொடர்ந்து என்ன தான் பண்ணுது, எங்கே போகுது பார்க்கலான்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே ஒரு குட்டை இருக்குது. அந்த குட்டைக்குள்ளே அந்த நாய் போய் தாகத்தோடு பார்க்கும், எட்டி பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே இதனோட நாயோட பிம்பம் அந்த தண்ணிக்குள்ளே தெரியுது. தெரியும் போது நமக்குள்ளே அந்த நாய் குறைக்குதான், ஒரு ஒரு குறைக்கும் போது திரும்ப திரும்பவும் அந்த நாய் வந்து அந்த நாயை குலைக்குதான், ஒரு மாதிரி பண்ணுதான், ஒரு ஒரு பண்ணுதான். பண்ணும்போது இது பண்ணுறது தானே தெரியும், தான் பண்ணுறது தான் நிழல் தண்ணியில் தெரியும். அப்போ அந்த நாய்க்கு 2-3 தடவை திரும்ப திரும்ப அதே பண்ணும்போது அதுவும் திரும்ப திரும்ப ஐயோ நம்ம பண்ண தெரியுது இல்லைங்களா. தெரிஞ்ச உடனே அந்த நாய்க்கு கோவம் வந்து டபால்னு இறங்கி அந்த தண்ணிக்குள்ளே குளத்துக்கு அந்த குட்டைக்குள்ளே குதிச்சிருச்சான். குதித்த உடனே என்ன பண்ணும், தண்ணி கலங்கி தன்னோட பிம்பம் அதில் தெரியாது. அப்போ அந்த நாய் வந்து மேலேயே இருந்து குறைக்கிற வரைக்கும் அது அது வந்து தைரியம் இல்லை. ஆனால் அந்த தைரியம் வந்து நீயா நானா பார்த்தலாம் குதித்த உடனே அந்த கலந்த அது வந்து ஒரு வீரம் வந்தது பார்த்தீங்கன்னா, வீரம். அந்த வீரத்தோடு குதிச்ச உடனே போயிடுச்சு. அப்போ வந்து அவர் நினச்சாராம், அதை குதித்து அதை அடிக்கணுன்ற தைரியம் வேணும் இல்லைங்களா? அதனால் எதுக்குமே தைரியம் வேணும். முதல்ல வந்து நம்ம தைரியமாக இருந்தால் எதுவுமே ஃபேஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அப்போ அந்த நாய்க்கிட்ட தைரியத்தை கற்றுக்கிட்டாராம். தைரியத்தை கற்றுக்கிட்டு அப்புறம் வேறு இடத்த வர ஒரு வீடு அங்கே கொஞ்சம் தூரம் போனோன்னு வீடு இருந்து வீட்டில் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அவர் வந்துட்டாராம். நாய்க்கிட்ட தைரியத்தை கற்றுக்கிட்டப்பா. திரும்பவும் கொஞ்சம் தூரம் போனேன். நான் எந்த ஊரில் போனாலும் என்கிட்ட முதல்ல யார் பழகுறாங்களோ அவங்க கூட தான் தங்குறது என்னோடய பழக்கம். அப்போ அந்த ஊருக்கு போகும்போது ஒரு திருடர், அந்த திருடன் வந்து எனக்கு அது அறிமுகமானார் முதல் முதல்ல. அப்போ அறிமுகமானவொடனே நான் சொல்கிறேன், ஏன்பா நான் வந்து உன் கூட தான் தங்குவேன் அப்படின்னு நான் திருடன்கிட்ட சொல்கிறேன். அதுக்கு அந்த திருடன் சொன்னார், என் கூட நீங்கள் தங்குறது அவ்வளோ சேஃப்டி இல்லை. ஏன்னா நான் யார்கிட்டையாவது பொருளை களவாடிட்டு வரும்போது அவங்க வந்து உங்களை அடிக்கலாம் என் கூட இருக்கிறதுனால. இல்லை அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா போலீஸும் வந்து உங்களை பிடிக்கலாம். அதனால் என் கூட இருக்கிறது உங்களுக்கு வந்து நல்லதில்லை சாமி, வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த திருடன் சொல்கிறாராம். அப்போ அந்த குருவுக்கு வந்து என்ன நடந்தாலும் பரவாயில்லப்பா, ஏன்னா முத முத நான் உன்னை பார்த்தேன், நான் உன் கூட தான் தங்குவேன்னு சொல்லிட்டு குரு சொன்ன உடனே, சரி உங்கள் விதி யாரால் மாற்ற முடியும், நீங்கள் தங்குங்கன்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டார். அப்போ அந்த திருடன் கூட நான் வந்து 30 நாள் இருந்தேன். ஆனால் அந்த 30 நாளும் தினமும் அவன் வந்து பகல் ஃபுல்லாக தூங்குவான், இரவில் திருட போவான். போகும்போது உற்சாகமாக ஒரு பணிக்கு வேலைக்கு போகிற மாதிரியே தான் போவான். ஆனால் போயிட்டு அவனுக்கு எதுவுமே கிடையாது, திரும்ப வந்துடுவான். போவான், திரும்ப வந்து 30 நாளும் போவான், வெறுங்கையோட திரும்பி வருவான். ஆனால் அவன் முகத்தில் சோர்வை நான் பார்த்தது கிடையாது. அப்போ அவர்கிட்ட கேட்ட கடைசி நாள் திரும்பி நான் அவன்கிட்டருந்து விடைபெற்று நான் வரப்போகிறேன். அப்போ வந்து நான் கேட்குறேன், ஏன்பா நான் வந்தே 30 நாளாவது, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீ தினமுமே போகிற, பகலில் தூங்குற, நைட்டில் போகிற, களவாட போகிற, ஒன்றுமே கிடைக்கல, திரும்பி வர. ஆனால் உன் முகத்தில் வந்து கொஞ்சம் கூட சோர்வு இல்லை, உற்சாகமாக தானே வர, அது எப்படிப்பா உன்னால் முடியுதுன்னு சொல்லிட்டு கேட்டாராம். அதுக்கு அந்த திருடன் சொல்கிறாராம், இன்று என்றாவது ஒரு நாள் வந்து எனக்கு வந்து கை நிறைய எனக்கு கிடைக்கும், நிறைய கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. அதனால் இன்றைக்கி என் தாத்தாவும் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா என் குல தொழிலே திருடுற தொழில் தான். எங்கள் தாத்தா வந்து எப்போவுமே நீ வந்து மனதை வந்து தளர விடாமல் தைரியமாக நீ வந்து ஃபேஸ் பண்ணு, நம்பிக்கையாக இருன்னு சொல்லியிருக்காரு தொழிலை செய்யும் போதும் அப்படி சொல்லிட்டு சொன்னாராம். ஒரு நாள் எனக்கு வந்து நிறைய கை நிறைய பொருள் கிடைக்கும், திருடுவேன் நானும் அப்படி சொல்லிட்டு நம்பிக்கை எனக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாராம் அந்த குருக்கிட்ட அந்த திருடர். அப்போ அந்த குரு நினைக்கிறாராம், இவர் பார்த்தீங்கன்னா திருடர் தான், இந்த திருடனுக்கே வந்து இவ்வளோ நம்பிக்கை வரும்போது நாம் வந்து கடவுளை நம்புகிறோம், கடவுளை கும்பிடுறோம், தெய்வத்தை நம்பும்போது ஏன் இந்த நம்பிக்கை நமக்கு இல்லை? நாம் வந்து எந்த தொழில் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்வோம், நம்பி செய்வோம் அப்படி சொல்லிட்டு அந்த திருடங்கிட்ட அந்த நம்பிக்கை, தன்னம்பிக்கையை கிடைக்குன்ற நம்பிக்கையை நான் கற்றுக்கிட்டேன். அவர் ரெண்டாவது குருவாயிட்டார். மூன்றாவது குரு வந்து 5 வயது குழந்தை, பெண் குழந்தைன்னு சொல்கிறாரு.
மூன்றாவது ஒரு ஊருக்கு போயிருக்காரு. அந்த ஊருக்கு போகும்போது ஆனால் அந்த குருக்குள்ளே பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே கொஞ்சம் ஆணவம் இருந்துச்சு. எனக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே எனக்கு தெரியுன்ற ஆணவத்திலே இருந்தேன். அப்போ ஒரு 5 வயது குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு திண்ணையில் அமர்ந்து மெழுகுவர்த்தியை வந்து ஏற்றி ஏற்றி அணைச்சி அணைச்சி விளையாடிட்டு சிரிச்சுக்கிட்டே விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ நான் போயிட்டு நம்மளோட அறிவு திறமையை குழந்தைக்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய மமதையில் நான் போயிட்டு அந்த குழந்தைக்கிட்ட போயிட்டு அந்த குழந்தை வந்து மெழுகுவர்த்தியை வந்து ஏற்றி விளையாடி இருந்தபோது அந்த மெழுகுவர்த்தியை அந்த எரியறதை வந்து ஊதி அணைச்சிட்டு, இப்போ இந்த தீபம் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். கேட்டதுக்கு அந்த குழந்தை சொல்லுச்சு, எங்கேருந்து வந்துச்சோ அங்கேயே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லுச்சு. அப்போ எனக்கு வந்து அறிவு கண்ணை திறந்த மாதிரி இருந்துச்சு. நாம தான் அறிவாளின்னு நினச்சோம், அந்த குழந்தைக்கு இவ்வளோ அறிவு இருக்குது, ஏன்னா 5 வயது குழந்தைக்கு இவ்வளோ அறிவு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னை திருத்திக்கிட்டேன் நான். அப்போ உருவத்தை கண்டு எல்லாமே வேண்டும், இவங்க இப்படி தான் இருப்பாங்க, அவங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. சின்ன குழந்தைக்கும் அறிவு இருக்கும், பெரியவங்களுக்கும் முட்டாளாக இருப்பாங்க. அதனால் யாரையுமே உருவத்தை கண்டு எல்லாமே வேண்டும்ன்றதை வந்து அந்த 5 வயது குழந்தைகிட்டேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி தனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மமதையிலையும் இருக்கக்கூடாதுன்றதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த குரு சொல்கிறாரா, இவங்க 3 பேர் தான் எனக்கு குரு. அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர்கிட்டே ஒருத்தர் பேசுகிறத வச்சோ அவங்க செய்கைகளை வச்சோ அந்த பாடத்தை நம்ம கற்றுக்கணும். அவங்க அப்போ வந்து நம்மளை வந்து ஒருத்தவங்க கோவப்படுத்தினாலும் அந்த கோவத்தில் எதுவும் நன்மை இருக்குது. ஒருத்தவங்க பாராட்டுறாங்கன்னு உடனே மகிழ்ந்து அவங்கள இது பண்ணிடக்கூடாது, அந்த புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடாது. அவங்க சொல்கிறத விட பின்பக்கம் என்ன இருக்குதுன்னு யோசிக்கணும். இதுதான் நம்மளோட வாழ்க்கை பாடம். வந்து ஒருத்தவங்க இது வாழ்த்துறாங்கன்னு சொன்ன உடனே அப்படியே மகிழ்ந்து குளிரக்கூடாது. திட்டுறாங்கன்னு சொன்னோன்னா அதுக்கும் வந்து ரொம்ப கோவப்படக்கூடாது. வாழ்த்துறதுலையும் சரி திட்டுறதுலையும் சரி தினமுமே ஒவ்வொரு நடக்கிற நடப்பை வச்சு நாம் வந்து பாடத்தை கற்றுக்கணும். அந்த வாழ்க்கை தான் நமக்கு குருவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு சொல்கிறாராம். அதன் பிறகு அந்த சீடர்கள்லாம் சரிங்க குருவே, நீங்கள் சொல்கிறத வச்சு நாங்களும் வந்து தினமுமே பக்குவப்பட்டு பக்குவமாக இருந்து சிந்திச்சு செயல்படுறோம் அப்படி சொல்லிட்டு குருக்கிட்ட வந்து விடைபெற்று செல்கிறாங்க. இந்த ஜென் கதை தத்துவ கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளக சிவமுடன். திருச்சிற்றம்பலம்.